அனைவருக்கும் வணக்கம். Astro Degree சேனலில் ஒளிபரப்பாகி வரும் சமூக சந்தேகங்கள் நிகழ்ச்சி மக்களிடையே மிகவும் வரவேற்பை பெற்று வருகிறது என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சமூகத்தில் உள்ள மக்களுக்கு சந்தேகம், பலதரப்பட்ட சந்தேகங்களை நமது ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் விளக்கம் கேட்டு பெற்று வருகிறோம். இன்றைய சமூக சந்தேகங்கள் நிகழ்ச்சியில் அனைவருக்கும் உபயோகமான ஒரு சந்தேகத்தை கேட்டு விளக்கம் பெறுவோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். சார், இப்போ கர்ப்பிணி பெண்கள் வழிபட வேண்டிய அந்த கர்ப்ப காலத்தில் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன, அதாவது எந்தெந்த மாதம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க சார்? இல்லை எந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணால் பிறக்கிற குழந்தைகள் நல்லபடியாக பிறக்கும், அவங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு விளக்கங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார். உங்கள் வழிகாட்டுதலாக இருந்தால் நல்லா இருக்கும் சார்.
கர்ப்பிணி பெண்கள் வந்து ரெண்டாவது மாதம் வந்து ரெட்டை பிள்ளையார் வச்சு கும்பிடணுமா? ரெட்டை பிள்ளையார், பிள்ளையார் ஒத்த பிள்ளையார் வச்சு கும்பிடக்கூடாது, ரெட்டை பிள்ளையார் வச்சு கும்பிடணும். ஜப்பானியர்கள்லாம் வந்து பிள்ளையார் ரெட்டையாக தான் கும்பிடுவாங்க. ரெட்டை பிள்ளையாருக்கு தான் அதிகமாக சக்தி இருக்குது.
ஓகே.
அவங்க வந்து புத்த மதம் தான் இருந்தாலும் புத்த மதத்துக்காரங்க எப்படி பிள்ளையாருக்கு போடுறாங்க, இது முரண்பாடா இல்லையான்னு கேட்கலாம். இது வந்து புத்த மதத்தில் வந்து விநாயகர் வழிபாடு இருக்குது.
ம்.
புத்தர் வந்து அரண்மனையில் இருக்கும்போது அவருடைய சீடர் ஆனந்தருக்கு வந்து கணபதி கிருத்தயம்னு ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணியிருக்காரு.
ம்.
அவங்களுக்கு வந்து கணபதி வழிபாடுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அதனால புத்த மதம் எங்கெங்கெல்லாம் இருந்ததோ, அதை சீனா, ஜப்பான், மங்கோலியா, பர்மா, கம்போடியா, இந்த மாதிரி நாடுகள் எல்லாமே கூட நிறைய இன்றைக்கும் கூட நம்ம பிள்ளையாரோட வழிபாடு இருக்குது.
ம். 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 ம்.
அவங்க வந்து ரெட்டை பிள்ளையார் தான் வச்சு கும்பிடுவாங்க.
ம். ம்.
ரெட்டை பிள்ளையாருக்கு ரொம்ப சக்தி. அதனால ரெண்டாவது மாதம் ரெட்டை பிள்ளையாரை வைத்து கும்பிட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
மூணாவது மாதம் வந்து திரிசூலம், சூலத்தை வந்து வரையணும்.
ம். ம். ம்.
தரையில் வரைஞ்சி அதுக்கு குங்குமம் போட்டெல்லாம் வச்சு கும்பிடணும்.
ம். ம்.
சூலத்தை எங்கே கும்பிடணும்? சூலம் வந்து சிவனோட ஆயுதம்.
ம்.
சூலம் வந்து இந்த உலகில் முதலில் தோன்றிய ஆயுதமே அதுதானா.
ம். ம்.
முதலில் தோன்றிய ஆயுதமே சூலம் தான் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
அந்த மூணாவது மாதம் சூலத்தை கும்பிடணும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
நாலாவது மாதம் நாகம் பாம்பு, நாகப்பாம்பு படம் வரைஞ்சி வீட்டில் வச்சு கும்பிடணும் இருக்கோம் பூஜை அறையில்.
ம். ஓகே.
இப்போ நாகப்பாம்பை ஏன் நாலாம் மாதம் கும்பிடணும்னா, அரச மரத்தடியில் தான் நாகம் வந்து இப்படி சிலையெல்லாம் இருக்கும் பார்த்துப்பீங்க, பின்னி பணிஞ்சிருக்கும் ஒரு சிலை.
ம். ம். ஆமாம் சார். ம்.
இந்த நாகப்பாம்பு சிலை வந்து எதுக்குன்னா, நாகப்பாம்பு வந்து பிள்ளை இல்லாதவங்க நாகப்பாம்பை கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு பிள்ளை பிறக்கும். அது மட்டும் இல்லை, ஆண் குழந்தையாக பிறக்குமா.
ஓகே.
ஒரு வயிற்றுல இருக்க குழந்தை வந்து ஆணா அல்லது பெண்ணாங்கிறது முடிவாகிறது நாலாவது மாதம் தான்.
ம்.
ஸோ அந்த நாலாவது மாதத்தில் நாகப்பாம்பு கும்பிட்டா பிறக்கிற பிள்ளை ஆண் குழந்தையாக பிறக்கும்னு ஒரு ரூல் இருக்குது.
ஓகே சார்.
அதனால நாலாவது மாதம் நாகத்தை கும்பிடுன்னு இருக்காங்க.
ம்.
ஐந்தாவது மாதம் பஞ்சாட்சரன், பஞ்சாட்சரம்னு யார்?
ம்.
சிவன். பஞ்சாட்சரம்னா சிவன்.
ம்.
ஐந்தாவது மாதம், அதாவது நமச்சிவாயங்கிறது 5 இல்லையா, 5 அக்ஷரம்.
ஆமாம் சார்.
ஐந்தாவது மாதம் சிவனுக்கு கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஐந்தாவது மாதம் சிவனுக்கு மட்டும் குழந்தை நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆறாவது மாதம் ஆறுமுகன் முருகப்பெருமான் வழிபாடு பண்ண கந்த சஷ்டி கவசம்லாம் போட்டு கேட்டால் ரொம்ப நல்லது.
ம். ம். ம்.
ஆறாவது மாதம், ஆறாவது மாதத்துக்கு அந்த மாதம். ஏழாவது மாதம் சப்த கன்னியர், 7 கன்னியர்.
ம். ம்.
இப்போ சிவன் கோயிலெல்லாம் கூட இருக்கும் அந்த 7 கன்னியர் இருக்கும். சில கோயில்கள் இருக்கும் 7 கன்னியர்.
ம். ம்.
இந்த 7 கன்னியர்களை வந்து கும்பிட்டா நல்லது அப்படின்னு.
ம். ம். ம்.
எட்டாவது மாதம் வந்து அட்சாட்சரம், அட்சம் அப்படின்னா 8 இல்லையா?
ம்.
ஓம் நமோ நாராயணாய, இது வந்து 8.
ம். ம்.
அதனால எட்டாவது மாதம் வந்து வயிற்றுல இருக்க குழந்தை வந்து கர்ப்பப்பையில் இருக்க குழந்தை வந்து போன ஜென்மத்தில் நான் அப்படி இருந்தேனே இப்படி இருந்தேன்னு சொல்லி அழுமா.
ம்.
அதனால் அந்த எட்டாவது மாதம் விஷ்ணு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஒன்பதாவது மாதம் வந்து நவக்கிரக வழிபாடு. ஒன்பதாவது மாதம் தான் ஒரு குழந்தையோட விதி நிர்ணயம் ஆகும்.
ம்.
விதி நிர்ணயம் ஆகும்போது அந்த 9 கிரகங்களும் கூடி பேசி யார் யார் எங்கெங்கே இருக்கணும், இந்த குழந்தையோட வாழ்க்கை எப்படி மாதிரி எப்படி இருக்கணும்னு சொல்லி அது பழைய கதை இதெல்லாம் எடுத்து போன ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணியங்களை வச்சு அவங்க முடிவு பண்ணுவாங்க.
ம். ம்.
9 மாதம் தான் முடிவு பண்ணுவாங்க.
ம்.
அதுவும் அதனால 9 மாதம் நவகிரகம் கும்பிடணும். அது குறிப்பாக சனியை கும்பிட்டே ஆகணும்.
ம். ஓகே.
ஏன்னா சனி தான் உங்களுக்கு ஆயுள் காரகன்.
ஓகே.
ஆயுள் காரகன் சனியை வந்து நீங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக கும்பிடணும். கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தையோட ஆயுள் கெட்டியாக இருக்கும், தீர்க்க ஆயுளாக இருக்கும்.
ஓகே. ஆ.
அது 9ஆம் மாதம் கண்டிப்பாக சனி வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே. சார், ஒரு டவுட்டு சார். சார், இப்போ இந்த நவகிரக வழிபாடுன்னு சொன்னீங்க சார், சனியை கும்பிடணும்னு சொன்னீங்க. அந்த 9 நவகிரகத்தில் உள்ள சனியை கும்பிடணுமா, இல்லை தனியாக சனி பகவான் தனியாக இருப்பாருங்க சார், அந்த சனியை கும்பிடணுமா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்கு
9 நவகிரகம்னு சொல்லக்கூடாது.
சார்.
அதாவது நவகிரகம், நவனாலே 9, நவகிரகம்னாலே 9 கிரகம் அர்த்தம்.
9. ஆமாம் சார், கரெக்ட்.
நிறைய பேர் இப்படி சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுறியா,
இல்லை சார், அது பேசும்போது கரெக்டாக வந்துடும் சார்.
நீ கஷ்டப்படுறியா, போய்
அதாவது இந்த வெளியில மழை பெய்யுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்க சார், அந்த மாதிரி பேசும்போது
9 நவகிரகத்தை கும்பிடு அப்படிம்பாங்க. ஒரு சினிமா பாட்டு கூட உண்டு, கரகாட்டக்காரன்ல, வானத்தில் சுத்துதடி 9 நவகிரகம், பூமியில் எடுத்து வந்தான் தலையில தான் கரகம்னு ஒரு பாட்டு வந்து.
கரெக்ட் கரெக்ட் சார்.
அந்த 9 நவகிரகங்கிற வர்றது தப்பு. 9 39 81 39 81 கிரகம்னு ஆயிருது.
நவகிரகம் கரெக்ட்.
அது மாதிரி பழைய பாடலில் கூட ஒரு பாடல் உண்டு, நவகிரகம் இந்த நவகிரகம் ஒன்றுக்கொன்று பேசாத ஒன்றை ஒன்றும் செய்யாத 9 நவகிரகம் ஒரு பாட்டு. ஸோ 9 நவகிரகம் சொல்லக்கூடாது.
சரிங்க சார்.
சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ 9 அந்த எனக்கு கூட எப்படி வருது, இந்த நவகிரகத்துக்கு நவகிரகத்தில் இருக்கிற சனியை கும்பிட்றதா தனியாக இருக்கிற சனியை கும்பிட்றதா கேட்குறீங்க.
ம். ம். கரெக்ட்.
அதாவது நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வர ஒரு 9 பேர் வந்திருக்காங்க, இல்லை ஒரு ஆஃபீஸ்லேயே ஒரு ரூமுக்கு போகிறீங்க, ஒரு 9 பேர் 9 ஆஃபீஸர் உட்காந்துருக்காங்க.
ம்.
அதில் ஒரே ஒரு ஆஃபீஸருக்கு மட்டும் நீங்கள் வாங்க சார், வணக்கம் சார், எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு அவருக்கு மாலை மரியாதை எல்லாம் பண்ணி துண்டெல்லாம் போட்டு ஸ்வீட் காரெல்லாம் கொடுத்து உபசாரம் பண்ணீங்கன்னா மொத்தம் 8 ஆஃபீஸருக்கும் உங்கள் மேலே கோபமும் வராதா?
கண்டிப்பாக.
ஒருத்தர் மட்டும் கவனிச்சுட்டு 8 பேர் கவனிக்காமல் இருக்கக்கூடாது இல்லையா?
ம்.
கவனிச்சு 9 பேரையும் கவனிக்கணும். 9 பேருக்கும் ஸ்வீட் காரம் கொடுக்கணும், 9 பேருக்கும் மாலை மரியாதை பண்ணணும். அது ஒருத்தர் மட்டும் பண்ணும்போது மொத்தம் 8 பேருக்கும் கோபம் வந்துடும். அதனால் எப்பவுமே சனியை வந்து கும்பிடும்போது, சனின்னு இல்லை எந்த கிரகத்தையும் கும்பிடும்போது வந்து மொத்தமாக 9 கிரகத்தையும் கும்பிடுங்க.
ம்.
சனி கும்பிடும்போது தனியாக இருக்கிற சனி கும்பிடணும்.
ஆ.
சனி கும்பிடும்போது விழுந்து கும்பிடக்கூடாது. விழுந்து கும்பிடுறது தோல் இருந்து எரிக்கவர்.
ஓகே. ஓகே.
சனிக்கு ரொம்ப பிடிச்சது நம்ம தோல். நம்ம தோல் ஏறி உட்காந்துக்குவார்.
ம்.
அதனால சனியை வந்து விழுந்து கும்பிடக்கூடாது.
ஓகே.
சனி கும்பிட்ற நேரம் எது அப்படின்னா அஸ்தமனம்.
ம்.
சனி வந்து அஸ்தமன கடவுள்.
சாயங்காலம்.
அஸ்தமன கடவுளுங்கிறதால சனியை வந்து சாயந்தரம் தான் கும்பிடணும், அஸ்தமன நேரத்தில் கும்பிடணும். அவ அப்பா சூரியனை வந்து காலையில் 6 to 7, 6 to 7 பிராத காலம்பாங்க.
ம். ம்.
இந்த பிராத காலத்தில் தான் சூரியனை கும்பிடணுமா.
ம். ம்.
அஸ்தமன சூரியனை சில மத்தியானமும் சூரியனெல்லாம் கும்பிடுவாங்க. மத்தியானம் கும்பிடுவாங்க, சாயந்தரம் சூரியனை கும்பிடுவாங்க.
ம். ஆ, கும்பிடக்கூடாது.
அஸ்தமன சூரியனை கும்பிடக்கூடாது. ஏன்னா அஸ்தமனங்கிறது அதுக்கு இறப்பு மாதிரி சூரியனுக்கு.
ம்.
அதனால சூரிய ஒளி வந்து மாலை நேர சூரியன் ஒளி வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காகவே மேற்கு பக்கம் இருக்க ஜன்னல்லாம் பூட்டி வைக்கிறதெல்லாம் உண்டு அந்த காலத்தில்.
ம். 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 Correct correct.
அதனால் சனியை வந்து தனியாக இருக்கிற சனியை கும்பிடுங்க, விழுந்து கும்பிடாதீங்க, நின்று நேரம் நின்று கும்பிடுங்க.
ம்.
கும்பிடுங்க. இது 9 மாதமும் கர்ப்பிணி பெண்களை வழிபட வேண்டிய தெய்வங்கள் இதுதான்.
ம். ஓகே. ஓகே சார், இப்போ இதில் ஆண்களுக்கு ஏதாவது கட்டுப்பாடுகள் இருக்கா சார்? அவங்களுக்கு ஏதாவது வழிபாடுகள், அவங்க இந்த டைமில் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் ஏதாவது?
கட்டுப்பாடு ஆண்களுக்கு இருக்கு. ஆண்களுக்கு எப்படின்னா, ஆண்களை வந்து பொதுவாக தானம் வாங்கக்கூடாது. மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது தானம் வாங்கக்கூடாது.
ம். ஓகே.
அதே மாதிரி கடலில் குளிக்கக்கூடாது. கடலில் குளிக்கக்கூடாது, கணவனும் குளிக்கக்கூடாது, அந்த கர்ப்பிணி பெண்ணுமே கடலில் குளிக்கக்கூடாது.
ம். குளிக்கக்கூடாது.
அப்புறம் என்னென்னா மொட்டை போடக்கூடாது.
ஓகே.
இந்த கணவன் வந்து அவன் கோயிலுக்கு போயிட மொட்டை போட, நேர்த்திக்கடை இருக்கு மொட்டை போடக்கூடாது. இந்த குழந்தையோட வயிற்றுல இருக்க குழந்தையோட தாத்தாவும் போடக்கூடாது. தாத்தான்னா அம்மா பத்து தாத்தாவோ அப்பா பத்து தாத்தா யாரா இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை வந்து கர்ப்பமாக இருக்கும்போது வயிற்றுல இருக்கும்போது அந்த தாத்தாவும் மொட்டை போடக்கூடாது.
ஓ. ம். ம். ம்.
அப்புறம் தீர்த்த யாத்திரை போகிறேன், காசி போகிறேன், ராமேஸ்வரம் போகிறேன், அங்கே போகிறேன்னு போகக்கூடாது.
ம். அதெல்லாம் போகக்கூடாது.
இப்போ சிலர் வந்து இந்த தை மாதம் வந்து தைப்பூசத்துக்காக பாத யாத்திரை போகிறேன் முருகனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, திருச்செந்தூர் போகிறேன், பழனி போகிறேன்னு சொல்லிட்டு மாலையெல்லாம் போட்டு
ம். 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 ம்.
இது பாத யாத்திரை போவாங்க. அது கூடாது.
ம்.
அது மாதிரி சபரிமலைக்கே போகக்கூடாது,
அதே மாதிரி இந்த மலை கோயிலுக்கு போகக்கூடாது. ஓகே, மலையும் ஏறக்கூடாதா சார்?
மலையே ஏறக்கூடாது. முதல்ல மலை ஏறக்கூடாது.
ஓகே. ஆ.
அப்புறம் தாடி ஏறக்கூடாது, தாடி ஏறக்கூடாது, மொட்டை போடக்கூடாது.
ம்.
அப்புறம் இன்னொரு என்னென்னா, அது அதாவது கட்டடம் வந்து தூண் வைக்கக்கூடாதும்பாங்க.
ஓகே.
தூண் வைக்கக்கூடாது, பூமியை தோண்டக்கூடாது.
ஓ.
பூமிக்கு வந்து பிரம்மதி தோஷம் உண்டு. அதனால பூமியை தோண்டா பிரம்மதி தோஷம் வந்து பிடிச்சிக்குமா.
ஆ.
பூமியை தோண்டாதேன்னு இருக்காங்க. ஆனால் மற்றபடி வெள்ளி அடிக்கலாம், மராமத்து வேலைகள் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ. ஆல்ரெடி கட்டின வீடை பராமரிப்பு பண்ணு.
கட்டின விட மராமத்து வேலைகள் பண்ணிக்கலாம். பூமியை தோண்டாத, பூமியை தோண்டாத, தூண் வைக்காதேன்னு சொல்லியிருக்காங்க.
புதுசாக வீடு கட்டக்கூடாது முழு.
இது மட்டும் சொல்லியிருக்காங்க.
ஓ, சரிங்க சார். ஓகே.
அப்புறம் தேங்காய் உடைக்கக்கூடாதுமாங்க. வீட்டில் வந்து அந்த தீபாவளி, ஆயுத பூஜை, விநாயகர் சதுர்த்தியெல்லாம் வரும்போது தேங்காய் உடைக்கக்கூடாது.
ஓ, தேங்காய் உடைக்க. ஆ. ம்.
தேங்காய் உடைக்கிற இடத்துலேயே அந்த பெண்களை உட்காரக்கூடாதுமாங்க, இருக்கக்கூடாதுமாங்க.
ஓகே.
ஆமாம். அப்புறம் இன்னொன்று, திருமூலர் வந்து ஒன்று பெண்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு.
அது என்ன சொல்லியிருக்காருன்னா,
அல்லவா? ஓகே.
வள்ளலார் வடலூர் ராமலிங்க வள்ளலார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொதுவாக கிழங்குகள் வந்து பூமியிலேருந்து தோண்டி எடுக்கக்கூடிய கிழங்குகளுக்கெல்லாம் வந்து வாயு தொந்தரவு, அது சாப்பிட்டா வாயு தொந்தரவு ரொம்ப இருக்கும்.
ம் ம்
கிழங்குகளுக்கு வாயு தொந்தரவு ரொம்ப இருக்கும். ஆனால் கருணக்கிழங்கு மட்டும் அப்படி இல்லை.
ஓகே.
கருணக்கிழங்கு மட்டும் அதுக்கு வந்து நல்ல வைத்திய குணங்கள் நிறைய நிறைய உண்டு.
ஓகே.
கருணக்கிழங்கு வந்து எப்படின்னா, அந்த நெஞ்சு எரிச்சலை போக்கும், வயிற்றுல இருக்க சூடை போக்கி ஒரு நல்ல ஜீரண சக்தியை உண்டாக்கும்.
ம் ம்
அதனால் கருணக்கிழங்கு சாப்பிட சொல்லியிருக்காங்க. மூல வியாதி கூட கருணக்கிழங்கு லேகியம் வந்து சாப்பிட்டா நல்ல மூல வியாதி குணாயிரும்.
சூப்பருங்க சார்.
நல்ல கர்ப்பிணியாக இருக்கிற பெண்களை வந்து கருணக்கிழங்கு நிறைய சாப்பிட்டா குழந்தை நல்லா வளருமா.
ஓகே.
அது மட்டும் இல்லை, குழந்தை பெற்ற பிறகு கூட கருணக்கிழங்கு நிறைய சாப்பிட்டா நல்லா பால் சுரக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகேங்க சார்.
ஆனால் கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் வந்து வெங்காயம் மட்டும் சாப்பிடக்கூடாது. வெங்காயத்தை அதை பச்சை வெங்காயம் சாப்பிடக்கூடாது.
ஓகே.
பச்சை வெங்காயம் சாப்பிட்டா பிறகுற குழந்தை ரொம்ப விஷமத்தனமான குழந்தையா இருக்கும்.
ஓ சரி.
அது வந்து கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க சார்.
அப்புறம் கணவன் வந்து, அதாவது யாராவது இறந்து போனாங்க அப்படின்னா அந்த கணவன் வந்து அவசியம் ரொம்ப தூரத்து சொந்தம் போக வேண்டிய அவசியம் இல்லைன்னா போகாமல் இருக்கிறது நல்லது.
ம் நல்லது. ஓகே.
போகாமல் இருக்கிறது நல்லது. சரி, அப்படிதான் இல்லை போய்தான் ஆகணும்னா அந்த டெட் பாடி, அந்த பணத்தை வந்து தொடக்கூடாது.
ம் ம் ம்.
தொட்டால் அந்த குழந்தைக்கு ஆகாது.
ஓ சரி.
அது மாதிரி சுடுகாட்டுக்கு போகக்கூடாது.
ஓகே.
சுடுகாட்டுக்கு போகாமல் அதோட அந்த வீட்டோட போயிட்டு வந்துட்டா நல்லது.
ஓ சரிங்க சார்.
இதெல்லாம் வந்து ஒரு ஆணுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு.
ஓ ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் மிகவும் அருமை சார். ஏன்னா இது ஒரு கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க சார், என்ன கோயிலுக்கு போனால் நல்லது, எந்த மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க சார். அதனால தான் அந்த சந்தேக விளக்கங்களை உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் சார். மிகவும் பயனுள்ள விஷயமாக இருந்ததுங்க சார். மற்றும் ஒரு காணொலியில் சந்தேகத்தோடு உங்களோட சந்திக்கிறோம் சார். நன்றி சார்.